ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பேரன்பு மிக்க பக்த கொடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆகஸ்ட் மாத சிறப்பு பார்வையை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all devotional viewers of YouTube channel muruganadiargal. First of all, I am thanking you very much supporting me on to developing this channel. Today I am going to present the report card for the month of August two thousand eighteen and two thousand seventeen comparison. Thank you very much for supporting me. Vetrivel Murugana Karohara, Vallimana Karohara, Kachimbal Selvan Karohara.
Om Saravana பவ. ஓம் சரவண பவ.
முதற்கண் இரண்டாயிரத்து பதினேழு ஆகஸ்ட் மாதம் பார்வையாளர்களில் பார்க்கும்போது மூணு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டாகவும், விரும்பியவர்கள் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி இரண்டு பேராகவும், விரும்பாதவர்கள் நூற்றி ஆறு பேராகவும், விமர்சனம் அளித்தவர்களாக எண்பத்தி நான்கு பேராகவும், ஒளி நாடாக்களை அடுத்தவர்கள் பகிர்ந்ததாக நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்று பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்தவர்களாக தொள்ளாயிரத்தி ஒன்பது பேருமாக உள்ளது. First of all, we will see the last year two thousand seventeen August report card. The total viewers on the August is three lakh fifty-two four sixty-two, likes is thousand one hundred thirty-two, dislikes is one hundred six, comments is eighty-four, sharing the videos to others is four thousand one hundred sixty-one, and subscribers addition is nine hundred nine.
Om Saravana பவ. ஓம் சரவண பவ.
Next, we will see August two thousand eighteen report card. The total viewers is seven lakh forty-nine thousand six hundred seventy-three, likes is two thousand six hundred thirty-three, dislikes is three forty-six, comments is one sixty-five, sharing the videos to others is eight thousand two hundred forty-four, subscribers addition is two thousand six hundred eighty-eight.
Om Saravana பவ.
அடுத்தபடியாக இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் சிறப்பு பார்வையை பார்க்கும்போது பார்வையாளராக ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூன்று பேராகவும், விரும்பியவர்கள் இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூன்று பேராகவும், விரும்பாதவர்கள் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு பேராகவும், விமர்சனம் அளித்தவர்களாக நூற்றி அறுபத்தி ஐந்து பேராகவும், ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக எட்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நான்கு பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்தவர்களாக இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு பேராகவும் உள்ளனர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக போன வருடத்தையும் இந்த வருடத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பதினேழிற்கும் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கும் உள்ள பார்வையாளர் வித்தியாசமாக மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி பதினேழு, அதாவது நூத்தி பனிரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் அதிகரித்துள்ளது. விரும்பியவர்கள் நூத்தி முப்பத்தி ரெண்டு சதவீதமாக, அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி ஏழு பேராகவும், விரும்பாதவர்கள் வழக்கம் போல் கம்மியாக உள்ளனர்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
விமர்சனம் அளித்தவர்கள் பார்க்கும்போது எண்பத்தி ஓரு பேர் அதிகமாக, அதாவது தொண்ணூத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி மூன்று சதவீதம் அதிகரித்து உள்ளது. ஒளி நாடாக்களை அடுத்தவருக்கு பகிர்ந்தவர்களாக, அதாவது தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஒரு சதவீதம் அதிகரித்து நாலாயிரத்தி எண்பத்தி மூன்று பேர் அதிகமாக உள்ளனர். சந்தாதாரர்கள் அதே போல் அதிகப்படியாக நூற்றி தொண்ணூத்தி ஐந்து புள்ளி ஒரு ஏழு ஒன்று சதவீதம் சதவீதத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது பேராக உள்ளனர் என்பதை தெரிவித்துள்ளது. ஒரு நாள் சராசரியாக போன வருடம் ஆகஸ்ட் மாதத்தில் பதினோராயிரத்தி முன்னூத்தி எழுபது பேராக இருந்தவர்கள் இந்த வருடம் இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூன்று பேராக அதிகரித்துள்ளனர் என்பதை பெருமையிடம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். வணக்கம். Well, comparing the report two thousand seventeen and two thousand eighteen for the month of August, the total viewers is in addition three lakh ninety-seven to eleven, that is one hundred twelve point seven percent is increase. Just like that, likes thousand five hundred one, that is one thirty-two point six percent increase. Comments eighty-one percent, ninety-six point five three percent increase. Sharing the videos to others four thousand eighty-three addition, ninety-eight point one percent increase. Subscribers, that is most important to sharing the, the videos and subscribers addition.
thousand one seven hundred seventy-nine, that is one ninety-five point seven one percent is increase. Thank you very much for supporting me on this regard to developing this channel in great manner. Vetrivel முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி செம்முனான கரோகரா. எல்லா வல்ல சண்முகரின் பேரெல்லாம் உங்களுக்கு வாழ்வில் எல்லா செல்வங்களும் கிடைத்து மேலும் மேலும் உயர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, இந்த வருடம் கோகுலாஷ்டமியில் சிறப்பு பார்வையை பார்க்கும் பொழுது மிகவும் பிரமிக்கத்தக்க அளவுக்கு ஒரு லட்சத்திற்கும் மேல் இரண்டா இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினெட்டில் பார்வையாளர்களாக வந்தார்கள் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். Once again, while seeing that Gokulashtami Krishna Jayanti viewers, that total viewers of this channel is more than one lakh. This is the first time we are, I, we are achieving that one lakh viewers. அதில் முக்கியமாக பார்க்கும் பொழுது குருவாயூருக்கு வாருங்கள் என்ற கிருஷ்ணருடைய பாடம், அலைபாயுதே கண்ணா என்பதும், கோகுலத்தில் ஒரு நாள் ராதை என்பதும், கோதையின் திருப்பாவையும் அதிகப்படியாக பார்த்துள்ளது. While seeing that குருவாயூருக்கு வாருங்கள் in first place, Alaipayuthey Kanna second place, கோகுலத்தில் ஒரு நாள் ராதை தேர்ட் பிளேஸ் அண்ட் கோதையின் திருப்பாவை ஆஃப் வீரமணி is fourth place. மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பாதி செம்மனான கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.